முத்ரா கடனாக, முத்ரா திட்டத்திலே கடன் எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா மத்திய அரசு 5104 கோடி ரூபாய். பாருங்க, இது மொத்தமா சேர்த்துனீங்கன்னாவே ஒரு 25,000 கோடி ரூபாய் தொடுது. ஒரு மாவட்டத்திற்கு நான் சொன்ன திட்டங்கள் மட்டுமே நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 25,000 கோடி ரூபாய் தாண்டதுங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மக்களுக்கு பார்த்து பார்த்து விவசாயம், நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பா, உங்களுக்கு தெரியும் 100 நாள் வேலைக்கு போறீங்கன்னா முழு பணமும் மோடி ஐயாவுடைய பணம். ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்குறீங்கன்னா முழு அரிசியும் மோடி ஐயாவும். 34 ரூபா ஒரு கிலோ அரிசியினுடைய விலைங்கம்மா. ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம் நாம, ஒரு கிலோ அரிசியினுடைய விலை 34 ரூபா. 32 ரூபா மோடி ஐயா, 2 ரூபா மாநில அரசு. இவங்க கொடுக்கிற அந்த 2 ரூபாய்க்கு பண்ற அலப்பறை இருக்குதுங்களே, மஞ்சப்பை அடிச்சு அதை ஊர் ஊருக்கு போஸ்ட் அடிச்சு கட் அவுட் வச்சு தாத்தா தாத்தாவோட அப்பா புகைப்படத்தெல்லாம் போட்டு டாஸ்மாக் கடையை தவிர எல்லா இடத்துலயும் போட்டோ ஒட்டிட்டாங்க. ஏன்னா டாஸ்மாக் கடையில மட்டும்தான் அப்பா போட்டோவும் பையன் போட்டோவும் காணும். அனைத்தும் உங்களுக்காக செய்வது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுடைய வளர்ச்சிக்காக, குறிப்பாக இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக, விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக, வீட்டுல உங்களுக்கு குழாய் மூலமாக வருகின்ற குடிநீர் ஆரம்பித்து 6000 ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அனைத்தும் கொடுப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மோடி ஐயா இன்னொன்னு பண்ணிட்டாருங்கம்மா. நீங்க உங்க ஊருக்கு வண்டி வரப்போகுது. சில பேர் இங்க இருக்கல, ஐயா எனக்கு மாநில அரசு இதை கொடுக்கல, மத்திய அரசு திட்டம் வந்து சேரல, நான் ஆபீஸுக்கு போய் அப்ளிகேஷன் கொடுத்தேன், ஆதார் என்ன சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, பத்திரம் சரியில்லைன்ட்டாங்க, நான் ஒரு விவசாயிங்க ஐயா, எப்படி மானியம் வாங்குறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்முடைய ஸ்டால் சின்ன ஸ்டாலா இங்க போட்டிருக்கிறோம். உங்களுடைய ஊருக்கு 5 வண்டிகள் வந்திருக்கும், வந்துகிட்டே இருக்கு. அந்த வண்டியினுடைய பெயர் மோடி கேரண்டி வண்டி. மத்திய அரசு தமிழகத்தில் 130 வண்டிகளை அனுப்பியிருக்கிறார். ஒரு ஒரு வண்டியிலுமே மத்திய அரசுடைய அதிகாரிகள் இருப்பாங்க. நபார்டு வங்கியினுடைய அதிகாரி இருப்பாங்க, கிருஷி கேந்திராவுடைய அதிகாரி இருப்பாங்க, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அதிகாரி இருப்பாங்க. ஐயா, இனி வண்டி ஒரு ஒரு கிராமமாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கிராமத்துக்கு வந்து வண்டியை நிறுத்திட்டு நாங்களே கேட்போம், இந்த திட்டம் உங்களுக்கு வந்திருக்கா, வரலீங்களா, வண்டிகிட்ட வாங்க, இங்கேயே உங்க கைரேகை பதிவு செய்யக்கூடிய மிஷின் இருக்குது, இங்கேயே நீங்க பதிவு செஞ்சு கொடுங்க, இங்கேயே கையெழுத்து போடுங்க. உங்கள் திட்டங்கள் யாருக்காவது வராமல் இருந்தால், இவ்வளவு கொடுத்துங்க ஐயா, இன்னும் யாருக்காவது திட்டம் வராமல் இருந்தால் மோடி கேரண்டி வண்டி இந்தியா முழுவதும் வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்திற்கு 130 வண்டிகள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அந்த வண்டி தாங்க கவர்மெண்ட். ஏன்னா நாம திமுக அரசு நம்ப போறது கிடையாது.
திமுக அரசு திட்டங்களை கொடுக்கறனா கூட யாரு திமுக கரவேட்டி கட்டியிருக்காங்கன்னு பார்த்து திட்டத்தை ஒதுக்குறாங்க. மோடி ஐயா பசுமாடு கொடுக்கிறார், வெள்ளாடு கொடுக்கிறார், ஆடு கொடுக்கிறார். அந்த திட்டமெல்லாம் உங்களுக்குள்ள வருதான்னு கூட எனக்கு தெரியலங்க. அதெல்லாம் 5, ஒரு கிராமத்துக்கு 10 வருதுன்னா திமுக கரவேட்டி யாரு கட்டியிருக்கிறா 10 பேருக்கு கூட முடிஞ்சது, அப்படியே ஃபைல தூக்கிட்டு போயிரு. இதை உடைப்பதற்காக மோடி கேரண்டி என்கின்ற வண்டி, வண்டி பேரே மோடி கேரண்டி. அம்மா, மோடி கேரண்டி எப்படின்னா திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது. திண்டுக்கல் பூட்டை எவ்வளவு வலிமை நம்ம உடைக்க முடியுமா? மோடி கேரண்டி என்பது திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது மோடி கேரண்டி. சொன்னா செய்வாரு, அதான் மோடி கேரண்டி. அதனால்தான் இந்தியாவில் எங்கே தேர்தல் நடந்தாலும் கூட ஜெயிக்கிற ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜஸ்தான்ல தேர்தல் நடத்துங்க, பாரதிய ஜனதா கட்சி. சத்தீஸ்கர்ல நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தேர்தல் நடத்துங்க, பாரதிய ஜனதா கட்சி. மத்திய பிரதேசல 19 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க, தேர்தல் நடத்துங்க, 80% சீட்டு ஜெயிச்சு மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி. ஏனென்றால் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய கட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறது.